அதுக்கடுத்து இந்த மோதிரம் வந்து பார்ப்போம். இது பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு சைடும் வந்துட்டு இன்கம்ப்ளீட்டாக இருக்கக்கூடிய அந்த ரிங் மாதிரி இருக்கும். இது ஒரு டிஃப்ரெண்ட்டான டிசைனாக இருக்கும். இதில் வந்து இந்த சைடு மேலேயும் சரி கீழேயும் சரி பால் பாலாக கொடுத்துருப்பாங்க. எண்டில் வந்து ரெண்டு ஹார்ட் இருக்கும். அந்த மாதிரியான ஒரு டிசைன் இது. இதோடைய வெயிட் வந்து கெஸ் பண்ணுங்க, சொன்னால் நம்பவே மாட்டீங்க. அவ்வளோ வந்து கம்மியான கிராமு, ஆனால் நல்ல அழுத்தமான ஒரு நகை. நம்ம வந்து ஒரு நகை வந்து சூஸ் பண்ணுறோம் அப்படின்றப்போ நமக்கு அது பார்வையாகவும் இருக்கணும், அதே சமயம் அழுத்தமாகவும் இருக்கணும் அப்படின்றது மாதிரி தான் நம்ம வந்து எடுப்போம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒன்று போட்டாவே நல்லா கைக்கு வந்து நிறைவாக இருக்கும். இப்போ போட்டுமே நான் காட்டுறேன். இதோடைய கிராம் பார்த்திங்கன்னா தொள்ளாயிரம் மில்லிகிராம், அதாவது ஒரு கிராமுக்கும் கம்மி இது. இந்த மோதிரம் வந்து ஒரு கிராமுக்கும் கம்மியானது. ஆனால் பார்க்க வந்து அப்படி தெரியாது. உங்களுக்கு க்ளோஸ்அப்லையும் காட்டுறேன் பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதில் வந்துட்டு நம்ம கைக்கு ஒன்று போட்டாவே போதும் அப்படின்றது மாதிரி நிறைய.